இந்த பாலை எந்த பனையிலேருந்து வருதுன்னு கேட்டிங்கன்னா, இது வந்து ஆண் பனை. ஆண் பனையிலேருந்து இந்த பாலை வருதுங்க. இது எதுலேருந்து வருதுன்னு கேட்டிங்கன்னா, இது வந்து பெண் பனை, அதாவது நொங்கு காய்க்கக்கூடிய பனையிலேருந்து வருதுங்க. எதுக்கு இவ்வளோ பெருசு தூக்கி வந்து காட்டுறதான்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து ரொம்ப வந்து விளைஞ்சிட்டு, ஏன்னா கரெக்டான பருவத்தில் உள்ளதை வெட்ட முடியாதுல்ல, அதனால் இதை தான் உங்களுக்கு காட்ட போகிறேன். வாங்க இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். நீங்கள் எல்லாருமே மிஸ்டேக் விட்ற இடம் எங்கேன்னு கேட்டிங்கன்னா இந்த பாலையில் தாங்க. இந்த பாலையில் என்ன மிஸ்டேக் விட்ருக்கீங்க தெரியுமா? சீவுறதுல மிஸ்டேக் விடுறது. எப்படி சீவணும் அதை பற்றி அந்த வீடியோவில் பார்க்கணும். எப்படி சீவணும்னு நான் சொல்லித்தரேன் பாருங்கள். ஏன்னா கொஞ்சம் தென்பட்டாலும் அந்த பதநீர் வந்து சரியாக போடாது. இதை பாருங்கள், சீவுரை மட்டும் தெளிவாக பாருங்கள். வாங்க இப்போ நம்ம அளவரல் சீவக்கூடிய மெத்தடை பார்க்கலாம். இதான் அளவரல். இது வந்து எப்படி சீவணும்னு கேட்டிங்கன்னா பார்த்துக்கோங்க. இது வந்து நான் சீவி விட்ருக்கேன். இப்போ ரெண்டாக சீவி காட்டுறேன் பாருங்கள். பனையில் இருக்கும்போது இப்படி தான் சீவணும். இப்படி சீவும்போது அருவா வந்து ஒரு இடத்துல ஸ்டக் ஆகக்கூடாது. அதாவது தெரியும், இந்த ஸ்டக் ஆகிருக்கு தெரியுதா? இந்த மாதிரி ஸ்டக் ஆகக்கூடாது. ஸ்டக் ஆகுனா பயணி வந்து பதநீர் வந்து கம்மியாக போடும். அதாவது என்ன, அதிகமாக பனை போடாது, கம்மியாக தான் போடும். இந்த இடத்துல ஸ்டக் பண்ணாமல் ஒரே சீவா அப்படி சீவணும். ஒரே சீவா தெரியுதா? இந்த மாதிரி ஒரே சீவா சீவணுங்க. பார்த்துக்கோங்க, இதான் மெயின் கான்செப்ட்டு. இப்படி வந்து ஒரு 2 வாரத்துக்கு நீங்கள் அப்படி சீவினாலே போதும், உங்கள் பனையிலேருந்து பயணி தாராளமாக நிறையா எடுக்கலாமுங்க. இந்த பருவ பனையில் உள்ள குறும்பல் இந்த அளவுக்கு தென்படக்கூடாது. அதனால தான் இதை நான் வெட்டி எடுத்துருக்கேங்க. இந்த அளவு தென்பட்டாக்கி இது வந்து பயணி போடாது. இது வந்து நீங்கள் பருவ காலத்தை விட்டீங்கன்னு அர்த்தம். அதனால தான் இது வெட்டி கீழே போட்டாச்சு. நீங்கள் பதநீர் போட வைக்கும்போது பாலை எப்படி இருக்குன்னு கேட்டீங்கன்னா இப்படி தான் இருக்கும். அதாவது இந்த இருக்குல்ல, அதே போல் தான் இது வந்து சீவும் போது ஒரே சீவாக சீவிடணும். அப்புறம் என்ன, அப்படியும் பயணி போடலாம். பாலை வந்து இப்படி தான் இருக்கும் பார்த்துக்கோங்க. அப்படியும் பயணி வந்து போடலாம்னு வைங்களேன், இந்தா இருக்குது பாருங்க. இந்த இடத்துல நான் வெட்டியிருக்கேனா, இந்த மாதிரி வெட்டிட்டு இப்போ நான் ஃபோனை கையில் பிடிச்சிருக்கேன். இந்த மாதிரி ஒரு திருக்கு இந்த இருக்கலாம், இந்த மாதிரி ஒரு திருக்கு திருக்கி விட்டுறணும். திருக்கி விட்டா உங்கள் பனை வந்து பயணிக்கு கரெக்டாக போட்டுரும். நம்ம இது போன்ற வீடியோ நிறையா போடுவோம். அதாவது என்னென்னா, பனையில் வந்து எப்படி பயணி எடுக்கணும் அதை பற்றி நான் போட போகிறேன். இந்த நம்ம சேனலை பிடிச்சிருந்தா நம்ம சேனலை ஒரு லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மேலும் மேலும் நிறையா வீடியோ இதில் போடுவோங்க. சரிங்க, இந்த வீடியோ முடிஞ்சது. நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாய்.